படித்து முதல்ல வந்து எடுத்த உடனே நான் வந்து பெரிய வேலைக்கு ஆசைப்படலை. இது முதல்ல நான் எம்ஏ செகண்ட் எம்ஏ படிக்கும்போது அந்த வேலைக்கான பரீட்சைலாம் எழுதியிருந்தேன். அதனால் முடித்த உடனே எனக்கு வந்து சேலத்தில் இன்கம் டேக்ஸ் கிடச்சிது, வருமான வரித்துறை. அதில் சேர்ந்துட்டு வேலையில் சேர்ந்த பிறகு நான் சும்மா இல்லை. நமக்கு தான் வேலை கிடச்சிச்சு, இப்போ வருமான வரித்துறைனா அது பெரிய துறை, இதோட போதும் அப்படின்ட்டு நான் இல்லை. அதில் அங்கே வேலையில் சேர்ந்த பிறகு நான் படித்து அங்கேருந்து பாம்பேயில் இருக்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அங்கே போயிட்டு அதையும் விட்டுட்டு அப்புறம் கல்லூரிக்கு வந்து பேராசிரியர் எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர் நாமக்கல் காலேஜில் சேர்ந்தேன். அப்புறம் கும்பகோணம் வந்தேன். அங்கேருந்து தான் ஐஏஎஸ் இந்த இதெல்லாம் எழுதி இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் படிப்பு தான். நான் இந்த வேலை கிடைச்சதுனால ஒரு வேலை கிடைச்சிச்சு, அதனால் நம்ம இதே போதும்னு நான் இல்லை, எல்லா பரீட்சையும் நான் எழுதியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து ப்ளஸ் டூ அது இது முடிச்சுட்டு காலேஜில் போகிறவங்க பொது அறிவை வளர்த்துக்கணும். அது பொது அறிவு வளர்க்க வளர்க்கணும்னா என்ன பண்ணணும்னா பேப்பர் படிக்கணும். இங்கிலீஷ் பேப்பரோ தமிழ் பேப்பரோ ஏதாவது ஒரு பேப்பர் படிக்கணும். அப்புறம் மேலே படிக்க முடியல, வேலை தேடணும், வேலைக்கு வேணும்னா மினிமம் கோ இந்த குரூப் ஃபோர்னு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸில் குரூப் ஃபோர் பரீட்சை வைக்கிறாங்க, நேற்று நடந்தது. அதுக்கு வந்து இப்போ இதே மாதிரி நாங்கள் சென்னையில் வந்து அம்பேத்கர் அகாடமின்னு ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு நான் தான் செக்ரட்டரி ஜெனரல். அங்கே வந்து போன வருஷம் இந்த குரூப் ஃபோருக்கு எழுதுறதுக்கு எண்பது பேருக்கு ஃப்ரீ கோச்சிங் கொடுத்துருக்கோம்.